அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். பிரபஞ்ச சக்தி ஆற்றல் உங்கள் உள்ளேயே, உங்களுடைய மனசிலேயே இருக்குது. இது தெரியாத காரணத்தினால்தான், இதை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் இல்லாத காரணத்தினால் வெளியே போய் தான் எல்லாத்தையும் தேடுறோம். நம்ம மன அடுக்குகள்னு மன இயல் விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். என்ன? மேல் மனம், நடுமனம், ஆழ்மனம், அதற்கு கீழே காஸ்மிக் மைண்ட், அதற்கு கீழே யூனிவர்சல் மைண்ட் என்று 5 நிலைகளில் உளவியல் அறிஞர்கள் பிரித்து பார்க்கிறார்கள். இந்த கடைசியா இருக்கிற அந்த யூனிவர்சல் மைண்ட் என்று சொல்லக்கூடியது எதுன்னா பிரபஞ்சம்தான். பிரபஞ்சம் எங்கேயோ வெளியே மேல இருக்கிற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? யூனிவர்சல் மேல இருக்குது, கேலக்சி மேல இருக்குது, காஸ்மிக் மேல இருக்குது அப்படிதானே நினைக்கிறீங்க. இது உங்களிடம் இருக்கின்ற அந்த இறை சக்தியை, ஆற்றலை, மகாசக்தியை புரிந்து கொள்ளவில்லை. நம்ம சித்தர்கள் என்ன சொன்னாங்க? அண்டத்தில் உள்ளது அனைத்தும் இந்த பிண்டத்தில் இருக்கிறதுன்னு சொன்னாங்க. ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க அவங்க. எப்ப மேல இருக்கிற பிரபஞ்சம் சரி, காஸ்மிக் சரி, யூனிவர்சல் சரி, அந்த அண்ட சக்தி, அண்ட சராசர சக்தி, ஆற்றல், அவை எல்லாமே எங்கதான் இருக்குது? இந்த எஞ்சான் உடம்பான இந்த பிண்டத்தில் இருக்கிறது. பிண்டத்தில் இருப்பதெல்லாம் அண்டத்தில் இருக்கிறது. ஆனா தெளிவா 2 லைன்ல சொல்லிட்டாங்க. ஆனா நம்ம மரம் மண்டிக்கு அது ஏறல. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மால சிந்தனை செய்ய முடியல. நம்ம தான் ஏதோ ஓடிக்கொண்டிருக்கிறோமே. கண்டதே காட்சி, கொண்டதே கோலம், இதுதான் வாழ்க்கைன்னு ஓடுறதுனால உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சக்தியை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நீங்க அந்த இறை சக்தி என்பது உங்களுக்குள்ளதான் இருக்குது. உங்களை இயக்கிறது எது? உங்களை இயக்கி கொண்டிருப்பது எது?
உயிர் இல்லையா? உயிர் தான் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது இல்லையா? அந்த உயிர் தான் நம்மளை சிந்திக்க வைக்கிறது. அந்த உயிர் தான் மனதை இயக்குகிறது. அந்த உயிர் சக்தி தான் நம்ம மட்டும் இயக்கல, உங்களுடைய உயிர் சக்தி பிரபஞ்சத்தையும் இயக்குகிறது. அததான் உயிரே கடவுள்னு சித்தர்கள் சொன்னாங்க. நம்ம உள்ள போல உங்க மனம் என்ன ஆகுதுன்னா, வெளியே ஓடி ஆடி திரிந்து கொண்டிருப்பதிலேயே ஒரு சந்தோஷம் அடைகிறது. நான் அந்த கோயிலுக்கு போனேன், நான் இந்த கோயிலுக்கு போனேன், நான் இந்த கடவுளுக்கு கும்பிட்டேன், நான் இந்த கடவுளுக்கு பரிகாரம் செய்தேன், நான் இந்த கடவுளுக்கு போய் அதை செய்தேன், இதை செய்தேன். உங்க மனம் வெளியே திரிந்து கொண்டிருப்பதிலேயே சந்தோஷம் அடைவதால் அதுவே நமக்கு ஒரு போதை மாதிரி ஆகி போச்சு. யாருன்னா கேளுங்க, எங்கப்பா போன? நான் இந்த கோயிலுக்கு போய் வந்தேன். சரி, அதனால உனக்கு எல்லாமே நடந்துதா? இல்ல. அதுல ஏதோ ஒரு சந்தோஷம், வெளியே வெளியே கிடைக்கிற சந்தோஷங்கள் நிரந்தரமானது இல்லை. ஒரு கடவுளை கும்பிடுறீங்க, சில வேண்டுதல்களை வைக்கிறீங்க, கோரிக்கைகளை வைக்கிறீங்க, ஆனா அங்க நடக்கல. உடனே என்ன பண்றீங்க? அட போப்பா, அந்த கடவுள் பவர்ஃபுல்லான கடவுள் கிடையாது, அது சக்தி இல்லைப்பா அந்த கடவுள்கிட்ட, அதனால நான் வேற ஒரு கடவுளை போய் கும்பிட்டு போயிட்டேன். இப்படிதானே மாறி மாறி ஓடிக்கொண்டிருக்கிறீங்க. ஏன் அதே கடவுள் என்ற சக்தி உங்களுக்குள்ள இருக்கிறத நீங்க ஏன் புரிஞ்சிக்கல? புரிந்து கொள்ளாததுதான் வாழ்க்கையே பிரச்சனையா இருக்குது. கடந்து உள்ளே சென்றால் உங்க மனம் இருக்குது, அது அவ்வளவு சீக்கிரம் உங்களை உள்ள போக கூடாது. அங்கதான் இருக்கிறது பிரச்சனை. எல்லாருக்கும் பிரச்சனை என்னன்னா, என் மனம் வெளியே சுத்தத்துலதான் சந்தோஷமா இருக்குது. எது கொஞ்ச நேரம் சந்தோஷமே உங்களுக்கு அது சந்தோஷமா தெரியுது. அதனால கொஞ்சம் கொஞ்ச நேரம் சந்தோஷத்துக்கு உங்க மனம் என்ன பண்ணுதுன்னா ஏங்குது, அலையுது, திரியுது, தறிக்கட்டு ஓடுது, எங்கெங்கயோ ஓடுறீங்க. சித்தர் என்ன சொல்றான்? இருக்கும் இடத்தை விட்டு. எப்பா, அந்த இறைவன், கடவுள், ஆண்டவன், தெய்வம், பரம்பொருள், பரமசிவன் உங்களுக்குள்ளேயே இருக்கிறான்பா. அவன் தான் உங்களை வாழ வச்சுன்னு இருக்கிறான். அவன் தான் உங்களை உயிரோட உயிர்ப்போடு வச்சுன்னு இருக்கிறான். இருக்கும் இடத்தை விட்டு நீ என்ன நினைக்கிற? இல்லாத இடம் தேடி.
அங்கெல்லாம் எங்க இல்ல, அதெல்லாம் ஒரு சிலையா உருவமா இருக்குது, ஓவியமா இருக்குது. இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞான தங்கமே, நீ ஏதும் அறியாதவரடி ஞான தங்கமே. எப்பா உனக்கு ஒண்ணுமே தெரியல, நீ ஒண்ணுமே அறிஞ்சிக்கல, அதை பத்தி புரிஞ்சிக்க கூட யோசனை பண்ணல. ஆனா எங்கிற வெளியே சுத்தத்திலேயே இருக்கிற. எவ்வளவுதான் சுத்துவ, எத்தனை நாளைக்கு தான் சுத்துவ, எத்தனை பிறவிதான் சுத்துவன்னு கேட்கிறான் சித்தர். அட போடா, எத்தனை பிறவிடா நீ வெளியே சுத்தி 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 எதை கண்டாய்? எதையும் காணல. இந்த குழந்தைங்களை ஊர் திருவிழாவுக்கு இட்டுன்னு போனா அது மகிழ்ச்சியா இருக்கும். அது போல நீங்க ஊர் ஊரா போய் சுத்தத்துல உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்குது. ஆனா அந்த மகிழ்ச்சி, அந்த சந்தோஷம், அந்த ஆனந்தம் நிரந்தரமானது அல்ல. அது ஒரு சிற்றின்பம், சிறு இன்பம். இந்த சின்ன போதைக்கு அடிமை ஆயிட்டீங்க, அதுல இருந்து உங்களால வெளியே வர முடியல. ஏதாவது ஒரு இடத்துக்கு போயினே இருக்குது. உங்க மனம் உங்களை உங்களுக்கு உள்ள உள்ள நோக்கி அதை பார்க்க வச்சுச்சுன்னு வச்சுங்க, எங்கேயோ சுத்த மாட்டீங்க, ஒரே இடத்துல நிரந்தரமா உட்காந்துருவீங்க. ஏன்னா அதுக்குள்ள கிடைக்கிற அந்த சந்தோஷம் இருக்குது பாரு, ஆனந்தம் இருக்குது பாரு, மகிழ்ச்சி இருக்குது பாரு, அது பரவச பேரானந்த நிலைக்கு உங்களை இழுத்துன்னு போயிடும். அப்ப வெளியே இருக்கிற இந்த சிற்றின்பங்கள் உங்களுக்கு பயன்படாது. அப்ப நீங்க எதை எண்ணினாலும், எதை பிரார்த்தனை செய்தாலும், எதை கோரிக்கை வைத்தாலும் எங்க வைக்கிறீங்க? உங்க மனசுக்கு தான் வைக்கிறீங்க, வெளியே எங்கேயும் வைக்கல. வெளியே ஏதோ இருக்கிறதா நினைச்சுக்கணும் ஒரு நம்பிக்கையோட அந்த பிரார்த்தனையை உங்க மனசுல தானே நீங்க நினைக்கிறீங்க. அந்த பிரார்த்தனை என்பது நடுமனத்தோடு நின்று விடுவதால் தான் உங்களால பிரபஞ்சத்தோடு போய் தொடர்பு கொள்ள முடியல. அது என்ன ஆகுது, ஒரு பலூன் மாதிரி மனசுக்கு மேலேயே தான் மிதக்குது தவிர அது கீழ் நோக்கி போவதில்லை. உங்களுடைய எந்த பிரார்த்தனையும் கோரிக்கையும் உங்களை பிரபஞ்சத்திடம் கொண்டு போய் சேர்ப்பதில்லை. அதனால அது நடைபெறுவதில்லை. அப்ப இந்த பிரபஞ்ச பேராற்றல் என்று சொல்லக்கூடிய ஆகாய ஆற்றல், ஆகாச ஆற்றல், இறை சக்தி, மகாசக்தி, அந்த சுப்ரீம் பவர், சூப்பர் பவர், உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அது உயிரா இருக்குது, அதுக்குள்ளேயே தான் நீங்க இருக்கிறீங்க. அப்ப அந்த பிரபஞ்ச மனம் என்பது வெளியே எங்கேயோ இல்லை. தெய்வம், ஆண்டவன், கடவுள், பரம்பொருள், பரமபிதா, பரமசிவன் எல்லாம் வெளியே எங்கேயோ இல்லை, உங்களுக்குள்ளேயே தான் இருக்கிறான். என்ன மேல் மனம், conscious mind, subconscious mind, super conscious mind, அதுக்கு கீழே காஸ்மிக் மைண்டு, அதுக்கு கீழே யூனிவர்சல் மைண்டு. இப்ப யூனிவர்சல் மைண்டு வரைக்கும் உங்களுடைய மனத்தினுடைய பிரிக்குவன்சியானது, மன எண்ணங்களானது, நினைப்பானது, சிந்தனையானது உள்ளே போய் அதோடு சேர்ந்து விட்டால் பிரபஞ்சம் வேறு, நீங்கள் வேறு இல்லை என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். நவகிரகத்தையே ஆட்டி படைத்தவர்கள் சித்தர்கள். எங்கிருந்து? இங்கிருந்து. கிரகத்தினுடைய சூக்கும கயிறு எங்க இருக்குது? உங்களுக்குள்ளேயே இருக்குதுன்னா சித்தர்கள். அப்பா, நீ உக்காந்த இடத்துல இருந்து உன்னுடைய யூனிவர்சல் மைண்ட் இங்க இருக்குது. நீங்க இங்க ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தினா அது பிரபஞ்சம் பூரா அதிர்வலையாக போய் பிரபஞ்சத்தில் தாக்குகிறது. அப்போ இங்க இருக்கிற அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். உயிருக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குது. அந்த உயிர் இறை சக்தி, இறைவனுக்கு என்ன சக்தி இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவை அத்தனையும் உங்களுடைய உள்ளே இருக்கின்ற அந்த உயிருக்கு இருக்கிறது, அந்த ஆன்மாவுக்கு இருக்கிறது, ஆத்மாவுக்கு இருக்கிறது, ஜீவனுக்கு இருக்கிறது. ஆவி என்று சொல்லக்கூடிய அதற்கு, அந்த சோல் என்று சொல்லக்கூடிய அதற்கு தான் இருக்குது. அதுதான் இங்கே ஜீவாத்மாவா இருக்குது, வெளியே பரமாத்மாவா இருக்குது. நீங்க ஜீவாத்மாவை புரிஞ்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு பரமாத்மாவை புரிஞ்சு கொள்ள முடியும். அப்போ பரமாத்மா என்பவன் உனக்குள்ளேயே இருக்கிறான். பிரபஞ்சம் என்பது உனக்குள்ளேயே இருக்கிறது. காஸ்மிக் என்பது உனக்குள்ளேயே இருக்கிறது. கடவுள் என்பது உனக்குள்ளேயே இருக்கிறது. இது எப்பதான் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க? இதை தெரிந்து கொண்டால் அனைத்தையும் தெரிந்தவர்களாக மாறிவிடுவீர்கள். ஆனா அதை தெரிய விடாத உங்களுடைய வாழ்க்கை உங்களை அலைகழித்துக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய ஐம்புலன்கள் உங்களை தடுப்பு சுவராக்கி வெளியே சுத்தத்திலேயே ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறது.
அதிலேயே நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்களே தவிர அதை விட்டு உள்ளே வருவதற்கு நீங்கள் தயாரா இல்லை, உங்களை தயார்படுத்திக்கல. ஆக பிரபஞ்சம் என்பது உங்கள் மனத்திற்கேயே உள்ளேயே இருக்கிறது. உங்களுடைய மனத்திற்கும் பிரபஞ்சத்து மனத்திற்கும் ஒரு நெருங்கிய உறவு, ஒரு தொடர்பு, ஒரு இணைப்பு, ஒரு பிணைப்பு இருக்கிறது. இதை தெரிஞ்சுக்கினீங்கன்னாவே பல கேள்விகளுக்கு, பல ஆயிரம் கேள்விகளுக்கு விடைகள் உங்களுக்குள்ளேயே இருந்து வரும். அப்போ எதற்காக நம்ம வந்தோம், என்ன செய்துங்கிறோம், இது என்ன வாழ்க்கையா? ஒரு காலத்துக்கு சலிச்சிடுங்க. 60-70 வயசு ஆகி போச்சுன்னா சலிச்சிடும். அப்பதான் இந்த சலிப்பு ஏற்பட்ட பிற்பாடு தான் உள்பக்கம் திரும்ப ஆரம்பிக்கிறான். அதுக்குள்ள அவன் வாழ்க்கை முடிஞ்சு போகுது, உள்ளவே போக முடியல. ஆக பிரபஞ்சத்திற்கும் உங்களுக்கும் ஒரு நெருங்கிய உறவு இருக்கிறது. உங்கள் மனமும் பிரபஞ்ச மனமும் இரண்டர கலக்கின்ற ஒரு நிலையில் இருக்கிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.